கலந்தாய்வு நடத்துவதை நிறுத்திடுக, நிறுத்திடுக. கண்துடைப்பாக நடத்துகின்ற அறிவித்துவிட்டு கல்வித்துறையை நிர்வாக மாறுதல் பெயரில் விதிகளுக்கு புறம்பாக சட்டவிரோத மாறுதல்களை, முறைகேடான மாறுதல்களை உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய். மாறுதல் ஆணைகள் மீது தவறினை இழைப்போர் மீது நடவடிக்கை எடுத்திடுக. தொடக்க கல்வித்துறையே தலைமை ஆசிரியர் பதவியினை உடனடியாக நிரப்பிடுக.
தமிழக அரசு கல்வித்துறையே வழங்கிடுக, வழங்கிடுக. தலைமை ஆசிரியர் பதவி உயர்வினை உடனடியாக வழங்கிடுக. தமிழக அரசு கல்வித்துறையே, தமிழக அரசு கல்வித்துறையே ரத்து செய், ரத்து செய். ஊழலுக்கு வழிவகுத்த நிர்வாக மாறுதல்களை உடனடியாக ரத்து செய். தமிழக அரசு கல்வித்துறையே தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு, தலைமை ஆசிரியர் பதவி உயர்வை வழங்கிய பின்னர், வழங்கிய பின்னர் பொது மாறுதல் கலந்தாய்வை, பொது மாறுதல் கலந்தாய்வை நடத்திடுக, நடத்திடுக. கல்வித்துறையே நடத்திடுக. தொடக்க கல்வித்துறையே நடத்திடுக. தமிழக அரசு கல்வித்துறையே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நிர்வாக மாறுதல்கள், நிர்வாக மாறுதல்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசு கல்வித்துறையே, தமிழக அரசு கல்வித்துறையே நடப்பாண்டில் ஓய்வு பெறும், நடப்பாண்டில் ஓய்வு பெறும் அனைத்து வகை ஆசிரியர்களுக்கும் பணி நீட்டிப்பு வழங்கிடுக, மறு நியமனம் வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு ரத்து செய், ரத்து செய். நிர்வாக மாறுதல்களை உடனடியாக ரத்து செய். தமிழக அரசு கல்வித்துறையே, தமிழக அரசு கல்வித்துறையே, எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கிறோம். ஒன்றுபட்ட எங்களுக்கு சாதி இல்லை, மதம் இல்லை, இனவெறி இல்லை, மொழிவெறி இல்லை. கொள்கை உண்டு, கோஷம் உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு. கோரிக்கைகள் தீரும் வரை கோரிக்கைகள் போராடும், கோரிக்கைகள் போராடும். தமிழக அரசு, தமிழக அரசு, தலையிடுக, தலையிடுக, உடனடியாக தலையிடுக. தலையிட மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். போராட்டங்கள் தீவிரமானால் அதிகாரங்கள் தோள் தோள், ஆணவ பேச்சு தோள் தோள். தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று எங்களது கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று. தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி.